பரந்தூர்ல தளபதியோட ஸ்பீச் வேற லெவல்ல தரமா இருந்துச்சு. அதாவது என்னோட கள அரசியலை தொடங்குறதுக்கு ஒரு சரியான இடத்தை தேடிட்டு இருந்தேன். ஸோ இதை தாண்டி ஒரு சரியான இடம் கண்டிப்பா இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் இங்க இருந்து தொடங்குறேன். அண்ட் ஆக்சுவலா ஊருக்குள்ள வந்து தீவு திடல்ல பேசணுன்றதான் என்னோட ஆசை. பட் ஆனா எனக்கு அதுக்கான பர்மிஷன் கிடைக்கல. ஸோ ஊருக்குள்ள வர்றதுக்கு கூட அனுமதி கொடுக்க மாட்டாங்க. பட் ஆனா சீக்கிரமே உங்க ஊருக்குள்ளேயே நான் வருவேன். அண்ட் ஒரு நாட்டிற்கு வளர்ச்சி கண்டிப்பா முக்கியம்தான். ஸோ நான் வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் இல்லை. பட் ஆனா விவசாய நிலங்களை அழிச்சு வர்ற வசதி தேவையே இல்லை. ஸோ அதனால ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் கேட்டுக்கிறது என்னன்னா, விவசாய நிலங்களை பெருசா அழிக்காத வேற ஒரு இடத்த பாத்துக்கோங்க. அண்ட் இந்த இடம் சரியான இடமான்றதுக்கு மறு ஆய்வு பண்ணணும். அண்ட் இவ்வளவு தடைகளை மீறி இங்கதான் ஏர்போர்ட் வரணும்னு சொல்லிட்டு முடிவோட இருக்காங்கன்னா ஆட்சியாளர்களுக்கு இந்த திட்டத்துல வேற ஏதோ ஆதாயம் இருக்கு. ஸோ 910 நாட்களாக போயிட்டு இருக்கிற உங்களோட போராட்டத்திற்கு நானும் ஆதரவாக தொடர்ந்து நிற்பேன். ஸோ கான்பிடென்டா இருங்க, வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். அண்ட் நான் இன்னும் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு தான் வந்தேன். பட் ஆனா கூட்டத்தை பார்க்கும்போது அது முடியாத மாதிரி இருக்கு. ஸோ விரைவில் மீண்டும் சந்திப்போம் அப்படின்ற மாதிரி thalapathy மாசா பேசியிருக்காரு. அண்ட் ஆக்சுவலா எதிர்பார்த்ததை விட ஒரு ஷார்ட்டான ஸ்பீச் தான். பட் அதுக்கான காரணம் எதிர்பார்த்ததை விட மக்கள் கூட்டம் அதிகமாயிடுச்சு. அண்ட் ஆல்ரெடி காவல்துறை தரப்புல இருந்து நிறைய கட்டுப்பாடுகள் வேற, இந்த டைம்குள்ள முடிஞ்சிடணும் அப்படின்ற மாதிரி டைம் லிமிட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால ஆன் டு the point பேசிட்டு thalapathy கிளம்பிட்டாரு. அண்ட் கள அரசியலை இதுல இருந்து தொடங்குறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால இனிமேல் தொடர்ந்து களத்துல தளபதியை பார்க்கலாம். அண்ட் கிட்டத்தட்ட 3 வருஷமா இந்த ஒரு போராட்டங்கள் நடந்தாலும் பெருசா மீடியாஸோட கவனம் இந்த இஷ்யூ பக்கம் திரும்பாம இருந்துச்சு. பட் இன்னைக்கு மொத்த நியூஸ் சேனல்ஸும் பரந்தூர்ல தான் இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட கத்தி படத்துல நடக்கிற மாதிரியே நடந்திருக்கு. ஸோ தளபதியோட இந்த கேள்விகளுக்கும் கோரிக்கைகளுக்கும் தமிழக அரசு சார்பா என்ன பதில் கொடுக்குறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் thalapathy ஸ்பீச் பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.